மழை காலத்துல வீடுகள்லயே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வாச இடுக்குல, வாசப்படி கீழே இந்த மாதிரி எறும்பு புத்து அப்படின்றது அது கட்டதான் செய்யும். காரணம் என்ன அப்படின்னா, மழைக்காலத்துல அவங்க வந்து நம்ம சகஜமா பார்க்கறது. ஆனா ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா, முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு எறும்பு, பிள்ளையார் எறும்பு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கருப்பு எறும்பு வீட்டுக்கு வர்றது அப்படின்றது எப்ப அதீத தாரித்திரியம், ஜாதகத்துல எந்த கிரகங்களும் நல்லாவே இல்லைன்னும் போது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கருப்பு எறும்பு வந்து வீட்டுக்கு வருது இல்லையா, அந்த கருப்பு எறும்பு வருவதால என்ன பலன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் மேம்.
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா, எறும்பு வருது அப்படின்னாலே நம்ம வந்து இனிப்பு ஏதாவது சிந்தி இருந்தா, சாப்பிட்ற வஸ்து ஏதாவது இருந்தா எறும்புகள் வரதான் செய்யும். அதை வந்து எடுத்துட்டு போறதுக்கு. அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மழை காலத்துல வீடுகள்லயே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வாச இடுக்குல, வாசப்படி கீழே இந்த மாதிரி எறும்பு புத்து அப்படின்றது அது கட்டதான் செய்யும். காரணம் என்ன அப்படின்னா, மழைக்காலத்துல அவங்க வந்து வெளியே இல்லாம ஒரு தண்ணி இருக்காத இடம், அதாவது அவங்களுக்கு பாதுகாப்பான இடத்தை தேடி வருவாங்க. அதாவது பள்ளத்துலேருந்து மேடு நோக்கி வருவாங்க. அது பெரும்பாலும் எறும்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வருவாங்க. இந்த கதவு இடுக்குல, வாசப்படி இடுக்குல, கிச்சனோட ஒரு மூலையில, இந்த மாதிரி அந்த மூலைகள்ல அவங்க வந்து உலாவ தான் செய்வாங்க. அந்த இடத்துல புத்தும் வைப்பாங்க. இது வந்து நம்ம சகஜமா பார்க்கறது. ஆனா ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா எறும்புகள் வாஸ்து ரீதியாகவும் எறும்புகள் வருது அப்படின்னா அதுல நிறைய பலன்கள் கொடுக்கதாமா செஞ்சிருக்காங்க. நம்ம வந்து ஒரு சாமானிய மக்களா சொல்லணும் அப்படின்னா நான் சொன்னதுதான். ஆனா ஒரு ஜோதிடரா ஒரு ஆன்மீக ரீதியா சொல்லணும் அப்படின்னா இந்த எறும்புகள் வர்றது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லா வீட்லயும் போயிடாது அப்படிம்பாங்க. அதுலயும் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த கருப்பு எறும்பு, பிள்ளையார் எறும்பு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இந்த கருப்பு எறும்பு வீட்டுக்கு வர்றது அப்படின்றது ஒரு அதிர்ஷ்டத்தினோட ஒரு அடையாளம், ஒரு நம்ம வீட்டுக்கு செல்வம் சேரப்போகுது அப்படின்றதுனோட ஒரு அடையாளம், வீட்டுக்கு நிம்மதி வரப்போகுது அப்படின்றது ஒரு அடையாளம், வீட்டுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு ஆஸ்பெக்ட்ல நல்லது நடக்க போகுது அப்படின்றதுக்கு ஒரு அடையாளமா சொல்லதாமா செய்யறாங்க. பொதுவாக வந்து பாருங்க, இது நம்மளே வந்து பாத்தீங்கன்னா ஏத்துக்கக்கூடியதா தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அதீத தாரித்திரியம் இருக்கிற வீட்டுல நீங்களே கவனிச்சு பாருங்க, எறும்பு நிறைய, அதுவும் பிள்ளையார் எறும்பு நிறைய வரவே வராது. ஆனா எந்த வீட்டுல இறைநிலை நிறைய இருக்கோ, இறை வழிபாடு நிறைய இருக்கோ, ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வசதி வாய்ப்பு வரணும், ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா நம்மளே பார்த்துருப்போம். சில நேரத்துல வாசப்படிக்கு வெளியே அப்படியே பெருசா அடை மாதிரி தேன் கூடுல எவ்வளோ தேனி பூச்சிகள் இருக்கும், அது கூட கம்மி, அதை விட பன்மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அடை மாதிரி நிறைய எறும்பு இருக்கும். நம்ம இப்படி தட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த எறும்பு போகும், அங்கே வெள்ளை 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 வெள்ளையா நிறைய இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்ம வீட்டில் நடக்குதுன்னா நீங்களே கவனிச்சு பாருங்க. அந்த மாதிரி அது மழை காலத்துல நம்ம நிறைய பார்ப்போம். அது ஒரு விதத்துல வந்து நம்ம அப்படி ஏத்துக்கினாலும், நான் மொதல் சொன்ன கருத்து ஏத்துக்கினாலும், ஒரு விதத்துல அந்த மாதிரி நீங்க பார்த்துட்டு சில நாட்கள்ல சில வாரங்கள்ல நம்ம பார்த்தீங்கன்னா வீட்டுல ஏதோ ஒரு நல்லது நடக்கும். அந்த நல்லது அப்படின்றது வந்து பாருங்க, கல்யாணம் ஆகி 15 வருஷம் 17 வருஷம் ஆயிருந்திருக்கும், குழந்தை இல்லாம இருந்திருக்கும், கரு கூடி இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப நாளா பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா வயது முதிர்ந்து இருக்கும், பையனுக்கும் வயது முதிர்ச்சி அப்படின்றது ஆயிட்டு இருக்கும், வரன் அமைஞ்சிருக்காது, வரன் அப்படின்றது வரும். நம்ம ரொம்ப நாளா வீடு வாங்கணும் அப்படின்னு லோன் கேட்டிருப்போம், லோனே கிடைச்சிருக்காது. இந்த விஷயம் நடந்த பின்னே பார்த்தீங்கன்னா லோன் ஒரு பேங்க்ல வந்து சாங்ஷன் ஆகும். ரொம்ப நாளா ஒரு புராதன சொத்து இருக்குங்க, அதை வித்துட்டா கடனெல்லாம் நிவர்த்தி பண்ணிடலாம், கடனெல்லாம் அடைக்கலான்னு பாக்குறேன், அது வியாபாரமே ஆக மாட்டேங்குது, விற்கவே மாட்டேங்குது, நான் நியாயமான விலை தான் கேட்குறேன், யாரும் அந்த நியாயமான விலை கொடுத்து வாங்குறதுக்கு கூட ரெடியா இல்லை, நாங்கள் வறுமையில இருக்கோம் அப்படின்னு பல்ல பிடிச்சி பார்க்குறாங்க, ரொம்ப அடிமட்ட லெவலுக்கு விலை கேட்குறாங்க இப்படின்லாம் சொல்றீங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நீங்களே கவனிங்க, யாரோ ஒருத்தவங்க வருவாங்க, யாரோ ஒரு புரோக்கர் வருவாங்க, இந்த மாதிரிங்க அவங்க எல்லாரும் கேட்ட ரேட்டை விட கொஞ்சம் மிச்சமாகவே வச்சு நம்ம வியாபாரம் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வீட்டில் எப்போ பாரு பிரச்சனை, எப்போ பாரு குழப்பம், எப்போ பாரு சண்டை, எப்போ பாரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, இப்படிலாம் இருக்க வீட்டில் இந்த மாதிரி நம்ம எறும்புகள் நிறைய பார்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டில் அந்த சண்டை போடுற பர்சன் அப்படின்றது வீட்டை விட்டு போயிருப்பார். அவர் ஏதோ ஒரு, அதாவது அவர் வந்து படிக்கிறதுக்காக போகலாம். இப்போ பிள்ளைங்களா இருந்தால் பிள்ளைங்க படிக்கிறதுக்காக வெளியூர் போகலாம். இப்போ ஹஸ்பண்டாக இருந்தால் வேலை நிமித்தமாக வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலாம். ஆக அந்த சண்டை, பிரச்சனை, நிம்மதி இல்லாதனத்துக்கு காரணகர்த்தா யாரா இருக்காங்க, அந்த காரணகர்த்தா வெளியே போவாங்க. அப்ப அந்த வீட்டுல நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் எல்லாமே வந்துடும். ஆக இந்த மாதிரி அந்த எறும்பு வர்றது அப்படின்றது ஒரு அமைதியினோட சின்னமாவும், அதிர்ஷ்டத்தினோட ஒரு சின்னமாவும், இறை அருள் நிறைய இருக்கிறது அப்படின்ற ஒரு சின்னமாவும் கருதப்படுதுமா. இது உண்மைதானா அப்படின்னா நிறைய வந்து பாத்தீங்க பிரச்சனை இருக்க வீட்டுல எறும்பே இருக்காது. முக்கியமா கருப்பெரும்பு இருக்கவே இருக்காது. நீங்களே கவனிச்சு பாருங்க, கருப்பெரும்பு வராது, நிறைய இருக்காது. அதே மாதிரி அது நான் இப்ப சொன்ன பாத்தீங்களா, இந்த அடாடையா மழைக்காலத்துல கூட, மழைக்காலம் எல்லாமே அது எல்லா இடத்துலயும் மேடு நோக்கி போக வேண்டித்தானே, போறது இல்லை. ஒரு சில வீடுகள்ல மட்டும் இருக்கும். இந்த மாதிரி வருது அப்படின்னா அந்த வீட்டுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஆக இப்ப இந்த மாதிரி நிறைய எறும்புகள் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் என்ன பண்றாங்க, நேரா போய் எறும்பு சாக் பீஸ் போட்டுடுறாங்க. ஏன்னா எறும்புகள் நிறைய இருக்கிறது ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருப்பு எறும்பு வருது அப்படின்னா தயவு செஞ்சு எறும்பு சாக் பீஸ் போடாதீங்க. அது ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு லைட்டாக அந்த லைட்டா தொடப்பத்துல நல்லா தேய்ச்சோம்னா அந்த எறும்புகள் செத்து போயிடும். லைட்டா இப்படி பண்ணி விட்டீங்க, மயிலிறகு மாதிரி, மயிலிறகு இருக்குன்னா மயிலிறகுல இப்படி பண்ணி விடலாம், அதை கொஞ்சம் கலைச்சி விடலாம். அப்படி இல்லை பெரிய தொடப்பத்தினோட நுனியில அப்படி பண்ணி விட்டுடலாம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து போயிடும். ஓகேங்களா? அதை சாகடிக்காதீங்க. போனோம் அப்படின்னா அமுச்சிடுங்க. நம்ம போக வைக்கணும் அப்படின்னு இல்லைன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அதுவே அங்கே இல்லாம போயிடும். இப்போ மழை காலத்துல வந்து பாருங்க, திடீர்னு காலையில வந்து ஒரு 10 மணிக்கு அப்படியே நிறைய அடையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அடை அடையா சவுத்துல இருக்கும். ஒரு 4 மணிக்கு பார்த்தா அது இருக்காது. அந்த மாதிரி அவங்களே போயிடுவாங்க. ஆக இந்த எறும்புகள் வீட்டுக்கு வர்றது, இந்த மாதிரி எறும்புகள் அடாடையா இருக்கிறது அப்படின்றது ஒரு அதிர்ஷ்டத்தினோட சின்னமாவும் அமைதியினோட சின்னமாவும் தான் கருதப்படுதுமா. அதை தேவையில்லாம வந்து இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, அதான் எறும்பு சாக் பீஸ் போட்டுடுறாங்க, தென்னந்தோட்டத்தை தள்ளி விடுறது, பூந்தோட்டத்துல தள்ளி விடுறது. அதுக்கும் மேல ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, இந்த கெரோசின் இருக்கு பார்த்தீங்களா, கெரோசினை ஊத்தி விடுறாங்க. நான் பாக்குறேன் அந்த மாதிரி கெரோசினை ஊற்றி விடுறாங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்க, இந்த பச்சை கற்பூரத்தை நல்லா தூள் பண்ணி போடுறாங்க, அந்த காட்டு தாங்காம இறந்துட்டு இருக்கு. ஒரு சிலர் ப்ளீச்சிங் பவுடரை போடுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் செய்யாதீங்க. செய்யறது அப்படின்றது இது நல்ல ஆற்றலை நம்ம குறைக்கிறோம் அப்படின்றதுக்கு மேலுமா அத்துணை எறும்புகளையும் நம்ம சாவடிக்கிறோம் அப்படின்றது அது எவ்வளோ பெரிய பாவமாயிடும். அது செய்யாதீங்க. ஆக இது வந்து நான் சாதாரணமாக நான் சொன்னா கூட நீங்க கேட்டுக்க மாட்டீங்க. இது வந்து பாருங்க, பெரியவரோட வந்து ஒரு இன்சிடென்ட் நான் சொல்றேன். ஒரு முறை ஒரு அம்மா சொல்றாங்க, எனக்கு வந்து குடும்பத்துல எல்லாமே பிரச்சனையா இருக்கு, வீட்டுக்காரு ரொம்ப நாளா நோய்வாய்ப்பட்டிருக்காரு, அது குணமாகாத நோயின்னு மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க. எனக்கு அதீத ஏழ்மை, எனக்கு வந்து பாருங்க சாப்பாடு சாப்பிட்றது கூட வசதி இல்லை, வஸ்திரம் கூட இல்லை, பையன் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு, ரெண்டு பேரும் கல்யாணம் ஈடாயிட்டாங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச படிப்பு நான் படிக்க வச்சிருக்கேன், பையனுக்கு வேலை கிடைக்கல, பொண்ணுக்கு வரன் வரல, எல்லாரும் வீட்டில் இருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு நேரம் போஜனம் அப்படின்றது கூட கிடைக்கல. அதையும் மீறி நான் ஒரு ஜோசியக்காருக்கு காசு கொடுத்து ஜாதகம் பார்த்தேன். அவரு என்ன சொல்றாரு, நீ சஹஸ்ர போஜனம் பண்ணு இந்த வறுமையிலேருந்து வெளியே வர்றதுக்கு அப்படின்றாரு. எனக்கு ஒரு நேரம் ஒரு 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 அதாவது கொஞ்சமா சோறு பழையது சாப்பிட்றதுக்கு கூட எனக்கு வசதியும் வாய்ப்பும் இல்லை, சஹஸ்ர போஜனம் நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு பெரியவா கிட்ட காலில் விழுந்து கதறி அழறா அந்த அம்மா. அப்ப பெரியவா சொல்றாரு, ஏண்டி அம்மா குருணரிசி உன் வீட்டுல ஒரு மூலையில வச்சுட்டு இருக்கியோ இல்லையோ? அவர் சொல்றாரு, அவருக்கு தெரியும் இல்ல, அவர் காமாட்சியினோட ஸ்வரூபம் இல்ல. அவர் என்ன சொல்றாரு, குருண அரிசி நீ அடுப்பங்கரையில ஒரு மூலையில இவ்வளவு வச்சுட்டு இருக்க இல்லடி அம்மா, அந்த குருண அரிசி ஒரு புடி எடு, உங்க வீட்டுக்கு வலது பக்கமா ஒரு எறும்பு புத்து இருக்கும் இல்லையோ, அந்த எறும்பு புத்துல ஒரு புடி குருண அரிசியை போடுடி, அப்புறம் என்ன அதுல 1000 எறும்பு தானே இருக்கும், 10,000 எறும்புக்கு மேல இருக்கும். சஹஸ்ர போஜனம் அப்படின்றது என்னன்னாங்க, ஜோதிடத்துல ஒரு உண்மையா அது அதி உன்னதமான பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். எப்ப அதீத தாரித்திரியம், ஜாதகத்துல எந்த கிரகங்களும் நல்லாவே இல்லைன்னும் போது 1000 பேருக்கு உணவளிக்கிறது அப்படின்றது தான் சஹஸ்ர போஜனம் சொல்லுவாங்க. அந்த ஏழ்மை நிலையிலேருந்து அந்த பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வரத்துக்கு. அதை தான் அந்த அம்மாவுக்கு ஒரு ஜோதிடர் சொல்லியிருக்காரு. அந்த அம்மா வந்து பெரியவ காலில் விழுந்து அழும்போது பெரியவர் சொன்ன பரிகாரம், எறும்பு புத்து இருக்கு இல்லையோ, அங்க கொண்டு போயிட்டு நீ ஒரு புடி குருணியை போடுடி அம்மா, அங்க 1000 எறும்பு கூட இருக்காதான்னு, அங்க இருக்குடி 8000 எறும்பு 10,000 எறும்பு இருக்குடி, போய் போடு அப்படின்னு சொல்லி அமைச்சிருப்பாரு. ஆக எறும்பு புத்து இருந்தா அதுக்கு உணவு தான் கொடுக்கணும்னு நான் சொன்னா கூட நீங்க கேட்க மாட்டீங்க. காஞ்சி மகா பெரியவா சொல்லியிருக்கா. அதனால மகா பெரியவானோட வார்த்தை காமாட்சியினோட வார்த்தை. அந்த வார்த்தையை நீங்க நம்பி வீட்டுல எறும்பு இருக்கு அப்படின்னா அதை துன்புறுத்தாதீங்க. முடியும் அப்படின்னா உணவு கொடுங்க, முடியாது அப்படின்னா பிரச்சனை இல்லை, துன்புறுத்தாதீங்க, சாகடிக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல பிறக்கிற ஒவ்வொரு உயிருக்கும் அவங்க வாழ்க்கையை அவங்க வாழணும் அப்படின்ற ஆசையும் இருக்கும். அந்த விதியை கெடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு அனுமதியும் கடவுள் கொடுக்கல. இது நான் சொல்லல, கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்கார்.
சூப்பர் மேம், ரொம்ப அருமையா சொன்னீங்க. கருப்பு எறும்பு வருவதால என்ன பலன், எறும்புக்கு உணவளிப்பது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு அந்த முக்கியத்துவத்தையும் மக்களுக்கு சொன்னதற்கு மிகவும் நன்றி மேம்.
நன்றி.